கௌரவர்களை அழிக்கிற வரைக்கும் தலைமுடிய முடிய மாட்டேன்னு சபதம் எடுத்த பாஞ்சாலியே எதிரணியின் ஒரு வீரனின் மரணம் பாஞ்சாலியின் மனசை கணக்க வச்சுது. பதினாலாவது நாள் குருஷேத்திர போர்ல இந்த உலகத்திலேயே மாபெரும் நல்லவன் கொல்லப்படுறான். அவரோட இழப்பு கிருஷ்ணரையும் பாதிச்சது. குருஷேத்திர போரின் பதினாலாவது நாள் பாண்டவர்கள் கௌரவர்களை கொன்னு குவிப்போம்னு தன்னம்பிக்கையோட கிளம்புறாங்க. அவர்களை வீர திலகமிட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க பாஞ்சாலி. வெற்றி அடைஞ்ச பிறகுதான் தான் தலைமுடிவே முடிவேன்ற சபதம் படி தலைவிரி கோலமா இருந்தா பாஞ்சாலி. மனசு நிறைய சிந்தனைகளோட அர்ஜுனன் பாஞ்சாலியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே கிருஷ்ணர் அர்ஜுனன் தேர்ல சாரதியா உத்வேகத்தோட உட்காருவாரு. மத்த எல்லாரும் அவங்கவுங்க தேர்ல அமர்ந்து போர்க்களத்தை நோக்கி புறப்படுவாங்க. அந்த சமயத்துலதான் பாஞ்சாலி அந்த வித்தியாசமான தன்னோட கேள்விய கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாங்க. கண்ணா, எல்லாம் தெரிந்த எம்பெருமானே, அனைத்து செயல்களையும் நடத்தும் ஆதி நாயகனே, இந்த யுத்தம் முழுவதையும் நீயே நடத்துகிறாய் என்பதை நான் அறிவேன். கொல்லப்படுபவனும் நீ, கொல்பவனும் நீ, வெல்லப்படுபவனும் நீ, வெல்பவனும் நீ. அதனால் சொல் கண்ணா, இன்று யார் யாரால் கொல்லப்படுவார்கள்? பாஞ்சாலி இந்த கேள்வியை கேட்டதும் பாண்டவர்கள் எல்லாரும் கிருஷ்ணர் முகத்தையே ஆவலோடு பார்ப்பாங்க. இன்னையோட போரின் நிலவரத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க ஆர்வம் எல்லார் கண்கள்லையும் தெரிஞ்சது. அதற்கு கிருஷ்ணர் பொன் சிரிப்போடு பாஞ்சாலியை பார்த்து, இன்று இரு தரப்பினராக பிரிந்து போரிடும் எல்லாரையும் விட மிகப்பெரிய நல்லவன் கொல்லப்படுவான். இப்பொழுது உலகில் வாழ்பவர்களில் அவனை விட நல்லவன் யாரும் இல்லை. அவன் இறக்க போறதை நினைத்து என் மனம் இப்பொழுதே வருந்துகிறது அப்படின்னு சொல்லுவாரு. கிருஷ்ணர் கிட்ட இருந்து அந்த பதிலால அதிர்ச்சி அடைந்த அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் நாலு பேரும் தங்கள் அண்ணனான தர்மனை கவலையோட பாப்பாங்க. பாஞ்சாலி கலங்கி போய் நிப்பாங்க. தர்மரை விட நல்லவன் வேற யாராக இருக்க முடியும்னு நினைச்சாங்க. தர்ம நெறி சிறிதும் தவறாத அவரோட கதை இன்றையோட முடிய போகிறதா? போருன்னு வந்துட்டா இரு தரப்பிலும் இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் மூத்தவனையே போர் காவு கொள்ள போகிறதான்னு பாஞ்சாலி கண்கள்ல நீர் வழிய தர்மரை பாப்பாங்க. இதயத்தை பிடிச்சுக்கிட்டு அப்படியே தரையில உட்கார்ந்துருவாங்க. ஒவ்வொரு நாளும் பாண்டவர்கள் ஐவரும் போர் முடிந்து நல்லபடியா திரும்பி வரணும்னு கண்ணனை வேண்டிக்கிற பாஞ்சாலி இன்று மாலை ஐவரும் திரும்புவார்களா இல்லை நால்வர் மட்டும் தானான்னு மனசு கணக்க ஆரம்பிச்சது. கண்ணன் தன் பதிலால ஏற்பட்ட பின்விளைவுகள் எதையுமே பொருட்படுத்தாம அர்ஜுனன் தேர்ல சாரதியா தேர் போர்க்களத்தை நோக்கி பாய்ந்தது. வரிசையா எல்லாருடைய தேரும் அடுத்தடுத்து நகர ஆரம்பிச்சது. போர்க்களத்துல கையில கதாயுதத்தோட களத்துல இறங்கினாரு பீமன். தனக்கு எதிரா போர் கொடுத்து வந்த விகர்ணனை பார்த்து கடுமையா எச்சரிக்கிறாரு. விகர்ணா, என் முன் வராதே, தள்ளிப்போ. நான் உன்னை கொல்வதற்காக களத்தில் இறங்கலை. உன் இரு அண்ணன்களான துரியோதனன், துச்சாதனன் இருவரையும் வதம் செய்ய வந்திருக்க. அவர்களோட இருவரின் குருதியும் கலந்து கூந்தலில் பூசி குளிப்பேன்னு சபதம் எடுத்திருக்கிறாள் பாஞ்சாலி. மேகம் போல் அடர்ந்த அவள் கூந்தல் முடியப்படாமல் இருப்பதை எத்தனை நாட்கள் பார்த்து கொண்டிருப்பது? இன்று என் கைகளில் உள்ள கதாயுதத்தால் உன் அண்ணன்கள் இருவரின் கதையை முடிய வேண்டும். என் பாஞ்சாலி அவள் கூந்தல் முடியை முடிய வேண்டும். குறுக்கே வராதே, வழிவிடு அப்படின்னு பீமனோட வீர வசனத்தை கேட்டு விகர்ணன், ஏன் பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா? இல்லை என்னை வெல்ல முடியாதென்று பயமான்னு கேட்பாரு. அதற்கு பீமன், பயமா? எனக்கா? அதுவும் உன்னை பார்த்தா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது விகர்ணா. அச்சத்தால் அல்ல, உன்மேல் கொண்ட அன்பால் உன்னை கொல்ல என் கதாயுதம் விரும்பவில்லை. நான் உன்னை கொல்ல நினைத்தால் கூட என் கதாயுதம் என்னை தடுத்து விடுமோன்னு தான் அஞ்சுகிறேன்னு சொல்வாரு. அன்று நீ நடந்து கொண்ட முறையை என்னோடு சேர்ந்து என் கதாயுதம் அல்லவா பார்த்து கொண்டிருந்தது. என்னை போலவே அதற்கும் உன்மேல் அன்பும் மரியாதையும் உண்டு. தப்பி பிழைத்து போன்னு சொல்லுவாரு. அதற்கு விகர்ணன், அன்று என்ன நடந்தது? எதை பற்றி பேசுகிறாய்? உன் கதாயுதம் என் மேல் அன்பு செலுத்த வேண்டிய அவசியம் என்னன்னு எரிச்சலா கேட்பாரு. அதற்கு பீமன், விகர்ணா, திரும்ப திரும்ப சொல்கிறேன், வீண் விவாதத்தில் இறக்காதே. கௌரவர்கள் நூறு பேரில் நீ மட்டும் தப்பி பிறந்தவன். அன்று கௌரவர்கள் சபையில் பாஞ்சாலியை உன் அண்ணன் துச்சாதனன் துகிலிருக்க முற்பட்ட பொழுது மெய்ஞானியான பீஷ்மர் கூட வாய்மூடி மௌனமாகத்தான் இருந்தார். அதர்மம் தலைவிரித்தாடிய சமயத்தில் தர்மத்தின் பக்கம் நின்று குரல் கொடுத்தவன் நீ மட்டும்தான். அநியாயம் நடக்கிறது நிறுத்துங்கள்னு அறைகூவியவனும் நீ ஒருவன் தான். கண்ணன் மட்டும் பாஞ்சாலிக்கு அருள் புரியாமல் இருந்திருந்தால் அன்று அவள் நிலை என்னவாகி இருக்கும்? பெண்ணை மானபங்கம் செய்ய முயல்வதைக் கண்டு பதைபதைத்தது உன் உள்ளம். நாங்கள் ஐவரும் கையால் ஆகாதவர்களாக இருந்தோம். பாஞ்சாலிக்காக நீ குரல் கொடுத்தால் அது உன் அண்ணன் துரியோதனுக்கு எதிரானது என்பதை நீ யோசிக்கவில்லை. அறத்தின் பக்கமே நின்றது உன் மனம். ஒரு பெண்ணுக்கு நேரும் அவமானத்தைக் கண்டு துடித்தது உன் நெஞ்சம். அந்த உயர்ந்த நெஞ்சை என் கதாயுதம் பிளப்பதை நான் விரும்பவில்லை. தயவு செய்து தள்ளிப்போ, அல்லது இன்னொரு யோசனையும் சொல்கிறேன், அதையும் கேளுன்னு சொல்லுவாரு. உடனே விகர்ணன், அதென்ன இன்னொரு யோசனை, அதையும் சொல் கேப்போன்னு சொல்லுவாரு. உடனே பீமன், நீ எங்களோட சேர்ந்து விடு, பாண்டவர்கள் உன்னையும் சேர்த்து ஆறு பேராக இருப்போம். உனக்கு அரசு வழங்கி முடிசூட்டுகிறோம். பாஞ்சாலியின் மானத்தை காக்க குரல் கொடுத்த உன் தலையில் முடிசூட்டி பார்க்க ஆசைப்படுகிறது என் மனம். என் விருப்பத்தை நிறைவேற்றுன்னு கேட்பாரு. அதற்கு விகர்ணன், பீமா, நான் அறவழியில் நிற்பவன்னு சொன்னாயே, அது உண்மைதான். அன்று மட்டுமல்ல, எப்பொழுதும் அறத்தின் வழியே தான் நிற்பேன். அன்று பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நிலையில் அதை எதிர்த்து குரல் கொடுப்பது அறம். அதனால் எதிர்த்து குரல் கொடுத்தேன். இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணனின் தரப்புக்காக போரிடுவதே நியாயம். வெறும் மகுட ஆசைக்காகவா நான் என் அண்ணனை விட்டு விலகிவிடுவேன்னு நினைக்கிறாய்? என்னை தாண்டி தான் நீ துரியோதனை அடைய முடியும். முடிந்தால் என்னை நோக்கி உன் கதாயுதத்தை பயன்படுத்திப்பார். வீண் பேச்சை வீரர்கள் விரும்புவதில்லை, அவர்கள் செயல்படுவார்கள். நீ வீரன் என்றே நான் நம்புகிறேன்னு சொல்லுவாரு. விகர்ணனின் பேச்சு பீமனை கடும் கோபத்திற்கு ஆளாக்குச்சு.
வேகமா விகர்ணனை தாக்க ஆரம்பிச்சாரு. உக்கிரமான போர் நெடு நேரம் நடந்துச்சு. ஒரு மாபெரும் வீரனோட போர் புரியுறோன்னு பீமன் உணர ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம அறத்தின் வழியே வாழ்பவர்களை வெல்வது சுலபம் இல்லைன்னு புரிஞ்சுப்பாரு பீமன். மனமே இல்லாம தன் கதாயுதத்தால ஓங்கி விகர்ணனை தாக்குனாரு. பொன் சிரிப்போட வீர மரணத்தை ஏத்துப்பாரு விகர்ணன். விகர்ணன் உயிர் பிரியும் பொழுது இனம் புரியாத சோகத்துல ஆழ்வாரு பீமன். மாலை சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு யுத்தம் நிறுத்தப்பட்டுச்சு. பாண்டவர்கள் பசறைக்கு திரும்பினாங்க. எல்லாரையும் விட நல்லவன் என்று கொல்லப்படுவான்னு கிருஷ்ணர் சொன்னதுனால பதட்டத்தோட காத்திருந்தா பாஞ்சாலி. தர்மன் உள்ளிட்ட எல்லாரும் நல்லபடியா வருவதை பார்த்து பெருமூச்சு விட்டு நிம்மதி அடைவாங்க. பாஞ்சாலி கண்ணன் கிட்ட கேட்பாங்க, கண்ணா, எல்லாரையும் விட நல்லவன் இறப்பான்னு கூறினாயே, அப்படியானால் இறந்தது யார்? என் கணவன் ஐவரில் மூத்தவரைத்தானே இந்த உலகத்தில் மிகப்பெரிய நல்லவன். அவரோட நலத்துக்காக இன்று முழுவதும் உன்னை பிரார்த்தித்தவாறே காலம் கழித்தேன். அவரை விடவும் நல்லவர்கள் உண்டா என்னன்னு கேட்பாங்க. அதற்கு கிருஷ்ணர் பாஞ்சாலியை பார்த்து, பாஞ்சாலி, நல்லவர்களுக்கிடையே நல்லவனாக இருப்பதில் என்ன சிரமம்? அப்படி இல்லாதிருப்பதுதான் கஷ்டம். ஆனால் விகர்ணன் கெட்டவர்களுக்கிடையே நல்லவனாக இருந்தவன். உன் மானத்தை காப்பாற்றுவதற்காக எதிரணியிலிருந்து குரல் கொடுத்தவன். இப்பொழுது தன் அண்ணன் கெட்டவனே ஆனாலும் தன் அண்ணனுக்காக உயிரை கொடுத்திருக்கிறான். மகுட ஆசை கூட அவன் மனதை மாற்ற முடியவில்லை. தான் இறப்போம் என்று தெரிந்தே இறந்திருக்கிறான். தர்மம் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில் தான் நான் இருப்பேன் என்பதும், நான் இருக்கும் அணிதான் வெல்லும் என்பதும் அவன் அறிந்தவன். ஆனாலும் தான் உயிர் போவதை அவன் ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. தனது அண்ணனுக்காக உயிரை விடுவதே தனது தர்மம்னு நினைச்சான். அவன் இருக்கும் வரை கௌரவர்கள் அத்தனை பேரையும் அந்த நல்லவனின் தர்ம சக்தி கவசமாய் காத்திருந்தது. அவன் இருக்கும் வரை கௌரவர்களை அழிப்பது இயலாத செயல். இன்று உன் கணவன் பீமன் அந்த நல்லவனை வதம் செய்து விட்டான். இனி கெட்டவர்களான மற்ற கௌரவர்களை அழிப்பது கடினமில்லை. சொல் பாஞ்சாலி, சேற்றில் பூத்த செந்தாமரை போல கெட்டவர்களுக்கிடையே நல்லவனாக வாழ்ந்தானே, இவனை விட நல்லவர் உலகில் வேற யாருன்னு கேட்பாரு. கிருஷ்ணரின் வார்த்தைகள் உள்ள இருந்த உண்மையை உணர்ந்த பாஞ்சாலி வார்த்தைகளே இல்லாம மௌனமா இருப்பாங்க. அன்றைய நிகழ்வு பாஞ்சாலி கண்களுக்கு காட்சியா வந்து போகும். தன் அறியாமையிலேயே விகர்ணனின் இழப்புக்காக வருந்துவாங்க பாஞ்சாலி. நன்றி.